ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நான் ஒரு செய்தி தெரிவிச்சுக்க ஆரம்பிக்கிறேன். என்னோடய சேனல் நேம் வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு பெரிய ரீசன் இருக்குது. நான் இப்போ சேனல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழை வந்து தமிழ் பழமொழி தெரியாதவங்களை வந்து பழமொழி மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டோடு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிறையா ரீல்ஸு அதெல்லாம் பார்க்குறீங்க. பெரியவங்களுக்கு வந்து இந்த பழமொழிகள் தெரியும் மோஸ்ட் ஆஃப் தம். இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு யாருக்கும் தெரியாது. நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். நான் இதில் எக்ஸ்ட்ரா நான் ஏதாவது ஒவ்வொரு டேயும் ஒவ்வொரு நியூஸ் ஒவ்வொரு ஜிகே கொஷின்ஸ் வேறு உங்கள்கிட்ட கேட்பேன். நம்ம நாலேஜை வளர்த்துக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ச நல்ல விஷயம் தானே. அது இல்லாமல் இப்போ ஏன் இந்த சேனல் நேமை மாற்றுறேன்னா அதுக்கு பெரிய பெரிய ரீசன் என்னென்னா, எனக்கு பழமொழின்னு சொன்னோடனே எல்லாருக்குமே அவங்களோட வீட்டில் உள்ள பெரியவங்க தான் ஞாபகம் வரும். அதே மாதிரி எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துச்சு. எங்கள் அம்மாய்க்கு நிறைய பேர பிள்ளைங்க இருந்தாலுமே என்னை ரொம்ப பிடிக்கும் எங்கள் அம்மாய்க்கு. அவங்க போன இயர் தான் இல்லை, இறந்துட்டாங்க. அவங்க அந்த சமயம் என்னால் போக முடியலை. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, என்னால் போக முடியாத சூழ்நிலையாக இருந்துச்சு. இந்த பழமொழின்னு சொன்னோன்னே எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்ததுனால இப்போ அதனால தான் எங்கள் அம்மாயோட நேமை வைப்போம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாச்சியோட நேம் வந்து பாப்பம்மாள், அதனால தான் எங்கள் அம்மாயி பாப்புன்னு சொல்லிட்டு இந்த நேமை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே அம்மாவை விட அம்மாயை வந்து ரொம்ப பிடிக்கும். அம்மாச்சியை ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆயான்னு சொல்லுவாங்க, அம்மாச்சின்னு சொல்லுவாங்க. என் பசங்களே அம்மாச்சின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் அம்மாயின்னு தான் சொல்லுவோம் நாங்கள் எல்லாருமே. நீங்கள் உங்கள் அம்மாயை யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நேம் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக, பழமொழிகளை மெயினாக மீட்டெடுக்கிறதுக்காக தான் நான் இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு வந்து எனக்கு எப்பவுமே தேவை. ஷேர் பண்ணுங்கள். மற்ற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறத விட இதில் வந்து நல்ல தினமும் ஒவ்வொரு ஜிகே கொஷின் நான் வேறு கேட்பேன். நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறது பெரிய விஷயம் தானே. என் பசங்க சொன்னாங்க, எம்மா நீங்கள் கேம்ஸ் போடுங்கம்மா, அதாம்மா எல்லோரும் பார்ப்பாங்கன்னு. நான் அவங்கள்ட்ட ஒரு பெட்டை கட்டிட்டு, இல்லைடா படிப்பு தான் முக்கியம், படிப்பையும் எல்லாருமே பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இந்த சேனலை இது பண்ணியிருக்கேன். நீங்களும் தமிழுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், படிப்புக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.